நாராசமாக பேசும் நாம் தமிழர் கட்சியோட தலைமை ஒருங்கிணைப்பாளர் சாக்கடை சீமானை பற்றியும் பேச வந்திருக்கிறோம். இவன் 3 நாளைக்கு முன்னாடி நியூஸ் கிளிட்ஸ்னு ஒரு யூடியூப் சேனலுக்கு கொடுத்த பேட்டியில் நம்ம தமிழ்நாட்டோட சிஎம் அவர் மானம் ஈனம் இல்லாத பிறந்தவர், ஒரு அப்பனுக்கும் ஆத்தாளுக்கும் பிறக்காதவர் இப்படின்னுலாம் அந்த பரதேசி பையன் ஏதோ என்னமோ இவன் வந்து பியூராக வந்து தமிழ மாதிரியும் இவன் வந்து எங்கேயுமே இவங்க அப்பா அம்மா அவன் சொல்கிற அதே வார்த்தையை நாமளும் நீயும் ஒரு அப்பனுக்கும் ஆத்தாளுக்கும் தான் பிறந்தியாடா அப்படின்னு கேட்கறதுக்கு ரொம்ப நேரம் பிடிக்காது. ஆனால் நாம் அப்படி கேட்கலாமா வேணாமான்னு தீர்மானிக்கிறது அவங்க கையில் தான் இருக்குதுன்னு நான் போன வாட்டி வீடியோவிலேயே சொல்லிட்டேன். ஏன்னா ஒருத்தருடைய பிறப்பை பற்றி என்றைக்குமே பேசக்கூடாது. பிறப்பு எப்பயுமே வந்து ஒரு தகுதியை தீர்மானிக்காது. ஒரு அப்பனுக்கும் ஆத்தாளுக்கும் அவன் பிறக்கலை, அவன் யாருக்கோ பிறந்திருக்கட்டும், ஆனாலும் அவன் நல்ல மனுஷன் வர முடியாதா அப்படிங்கிறதான் நம்மளுடைய கேள்வி. இப்போ இவன் வந்து ஒரு அப்பனுக்கும் ஆத்தாளுக்கு தான் பிறந்தாங்க அப்படின்னு இவன் ஆத்தா சொன்னாதான் தெரியும், இல்லைன்னா எப்படி தெரியும்? இவங்க அம்மா தான் சொல்லணும் இவங்க அப்பன்னு. அவங்க அம்மா வந்து சொல்லலைன்னா யார் அப்பன்னு இவனுக்கு எப்படி தெரியும்? அவங்க அம்மா சொல்கிறாத வரைக்கும் அவனோட அப்பன் யாருன்னு தெரியாதுல்ல. அப்போ இவன் எவனுக்கு பிறந்தான் அப்படின்னு ஒரு கேள்வியை நம்ம வைக்கலாம். ஏன்னா அவன் தொடர்ந்து அப்பனுக்கும் ஆத்தாளுக்கும் அப்பனுக்கும் ஆத்தாளுக்குன்னே சொல்லிகிட்டு இருக்கிறான். இவனுக்கு ஒரு பாடம் கற்பிக்கணுங்கிறதுனால தான் ஒரு வீடியோ பேசலாம் உணர்வுபூர்வமாக. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஏன் உனக்கு இந்த வேலை? நீ வாங்குற இந்த 10 5 பிச்சைக்கு இது தேவைதானா?
சார், எதிர்கட்சியை பற்றி நீங்கள் விமர்சிக்கணும். பேட்டினாவே நீங்கள் வந்து எதிர்கட்சி தான். உங்களுக்கு பிரதான எதிர்கட்சி யாருன்னா திமுக தான். யார்? நாம் தமிழருக்கு. திமுக நாம் தமிழரை வந்து எச்சி மோயிற இடத்துல கூட வச்சு பார்க்கலங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். சரி, அப்படி இருந்தும் நீங்களாக வந்து தான் நான் எதிரி நான் எதிரின்னு சொல்லிக்கிறீங்க. ஆனால் உங்களுக்கு ஒரு வார்டு கவுன்சிலர் கூட வக்கத்தை நாயகி நீங்கன்னு எல்லாருக்கும் தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லாத்துக்கும் தெரியும். சரி, இத்தனையே இருந்து நீங்கள் கத்துறீங்க. கட்சி பொதுக்குழு கூட்டம்னு ஒன்று நடத்தினான். அதில் போய் பொதுக்குழு கூட்டம்னா என்ன? பொதுக்குழு கூட்டத்துக்கு யார் யார் வரணும்னு ஒரு விதிமுறை இருக்குது. யார் யாருக்கு டிக்கெட்டு கிடைச்சதோ எல்லாத்தையும் தூக்கி பொதுக்குழு கூட்டத்தில் ஏற்றுனாங்க. எலெக்ஷன் வருது, எலெக்ஷனில் எப்படி வேலை, இதை தான் பேசணும். அதை விட்டுட்டு கட்சிக்கு நிதி இல்லை, 1000 பேர் 1000 ரூபா கேட்டேன் யாரும் கொடுக்கல, நான் கட்சியை வளர்க்குறது எப்படின்னு இவன் வந்து பொது மேடையில் பேசுகிற மாதிரி பொதுக்குழு கூட்டத்தை கூட நடத்த தெரியாத ஒரு தற்கூரி பையனாக இருந்தான் சீமான். அவனுடைய முழு வீடியோவும் பார்த்தோம். காரி காரி மொபர மேலே துப்புற மாதிரியே இருந்துச்சு அந்த அவனுடைய பேச்செல்லாம்.
மொத்தமாக அவனோட டார்கெட்டே பொதுக்குழுவில் அவன் பேசுனது வந்து தொண்டர்கள்ட்ட பணம் சரியாக வரமாட்டேங்குது, நீங்கள் பணம் கொடுத்தாதான் நான் கட்சி நடத்த முடியும் அப்படின்ற கேவலமாக அவன் பேசியிருந்தான். நியூஸ் கிளிட்ஸ் சேனலுக்கு போயிடுவோம். ஏதோ இவன் இறங்கி ஒரு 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 பெரிய மாஸ் ஹீரோ என்ட்ரி கொடுக்குற மாதிரி ஒரு பிஜிஎம் எல்லாம் போட்டு இந்த தாயாளிக்கு நடக்கி வச்சு கூப்பிட்டு வராங்க. வரும்போதே தெரியுது திருநெல்வேலியில் வாங்கின காரு, அதுக்கே சொர்ணத்து போய் தான் கிடக்குறான். இவன் சம்பாரிச்சு வாங்கலை. ஒரு பிஜிஎம் என்னமோ ஒரு ஹீரோவை இன்ட்ரடியூஸ் பண்ணுற மாதிரி. இதெல்லாம் நாங்கள் வந்து பார்த்து இவன் என்ன பேசுகிறான்னு கேட்குறதுக்கு எங்களுக்கு வந்து அப்படியே எனக்கெல்லாம் வந்து அப்படியே டென்ஷன் ஆகிடுச்சு. சரி என்ன பண்ணுறது, இவன் எதையா ஒன்று கக்கி வைப்பான், அதை வந்து நம்ம பதில் சொல்லணுமே. ஏன்னா இப்போ திமுக இவனை எங்கேயும் வச்சு பார்க்குறதில்ல, அவங்க யாரும் இவனுக்கு பதில் சொல்ல வேண்டியதில்லை. நாம் அப்புறம் யூடியூப்லேயும் ஃபேஸ்புக்லேயும் தானே இவனுக்கு எதிர்ப்பு சொல்லணும், நாம் தானே சொல்லணும். இவன் என்ன பேசுவானு கேட்போம். ஏன்னா அதுவும் யூடியூப் சேனலு, நாமளும் யூடியூப் சேனலு. பேசினவன் நம்மளுக்கு எப்பயுமே ஆப்போசிட்டானது. அதனால் உத்து கவனித்தேன். மணல் குவாரியெல்லாம் திருட்டு போகுது, இந்த மண்ணெல்லாம் கடத்திக்கிட்டு கேரளாவுக்கு போகிறாங்க, நீதிமன்றம் 750 லாரி ஒரு நாளைக்கு அனுப்பலான்னு சொல்லிருச்சு, கேரளாவில் மண்ணை அள்ளுறதில்ல. சரி இதெல்லாம் சொல்லியிருக்கிறான் கேரளாவில், அது வந்து நீங்கள் மண் அனுப்பணும் அப்படின்னு நீதிமன்றம் போட்டிருக்குது. இது எப்போ நடந்ததுன்னா இவர் காலம் யார், எடப்பாடி ஆட்சியில் மட்டும் இல்லை, அதுக்கு முன்னாடி ஜெயலலிதாவோட ஆட்சியிலிருந்து, அதுக்கு முன்னாடி கருணாநிதி ஆட்சியிலேருந்து, பல பேரோட ஆட்சியிலேருந்து நடந்துக்கிட்டே தான் இருக்குது. உடனே நீங்கள் வருஷமெல்லாம் திருடுறீங்க, வருஷமெல்லாம் திருடுறீங்கன்னு சொல்கிறது இந்த நாய். இந்த வருஷமெல்லாம் அந்த மணலை திருடிட்டு போய் பூரா கோபாலபுரத்திலேயே கொட்டி வச்சு அவரே வீடு கட்டிக்கிட்டாரா? தமிழ்நாட்டில் எந்த பகுதியிலையும் நாம் மணலே வாங்கலையா? திருச்சி மலர், பாலாறு மணல் யாருமே நீங்கள் வாங்கவே இல்லையா? மக்கள் நீங்கள் பயன்படுத்தி வீடு கட்டவே இல்லையா? நீங்கள் வீடு கட்டுறதுக்காக தான் அங்கே மணல் குவாரி விடுறான். மணல் குவாரி அங்கே விடல, ஆற்றுல மணல் அள்ளலை அப்படின்னா எம்சாண்டோட விலையெல்லாம் அதிகரிக்கும். இந்த மணல் அள்ளுறது அல்லாதது இதெல்லாம் வந்து மக்கள் முடிவு பண்ணணும். உங்களுக்கு என்ன அருகது இருக்குது அதை கேட்கறதுக்கு? நான் மறுபடியும் மறுபடியும் ஏன் அப்பா அவன் கேட்கக்கூடாதா அப்படின்னா கேட்கலாம். சரி, மணல் குவாரியை வந்து நீங்கள் திறந்து வச்சுருக்கீங்க, ஆற்றுல மணல் அள்ள வேண்டான்னு போராடலாம், மலையை குடைய வேண்டான்னு போராடலாம், நீங்கள் என்ன வேணால் பண்ணலாம். அதுக்குன்னு ஒரு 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 விதி இருக்குது. நீ என்ன வேணால் சொல்லலாம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஏற்றுக்கொள்ளவே முடியாது. இந்த கிளிப்பிங்ஸை பாருங்க.
ஏன்னா நல்ல ஆத்தாளப்பனுக்கு பிறந்தவன், நல்ல தண்ணியை சாப்பிட்றவன், நல்ல சோறை திங்கிறவன், நல்ல மான தாய் தகப்பனுக்கு பிறந்தவன், மண்ணை உயிருக்கு மேலே நேசிக்கிறவன் அங்கே ஆள்றேன்.
இந்த நாதாரி ஒரு அப்பனுக்கும் ஆத்தாளுக்கும் பிறந்தவங்களான்னு கேட்குறான். ஒரு அப்பனுக்கும் ஆத்தாளுக்கும் பிறக்கிறத பற்றி இவன் பேசுகிறான். ஆண்மையை பற்றியும் ஒரு இடத்துல பேசியிருக்கிறான். அதுதான் ஆம்பளை, அப்புறம் நீங்கள் எதுக்கு ஆம்பளைங்க அப்படின்லாம் பேசுகிறான். இந்த ஆம்பளை யார் அப்படின்னு நான் இப்போ எப்படி சொல்கிறது? ஆம்பளை இவன் ஆம்பளையா இல்லையா, சீமான் ஆம்பளையா இல்லைன்னு நாம் சொல்ல முடியாது. அதை சொல்ல வேண்டியவங்க சொன்னால் தான் கரெக்டாக இருக்கும். அதுக்கு ஒரு கிளிப்பிங் வச்சுருக்கிறேன், அதையும் பாருங்கள்.
அவன் தான்டா பொட்ட, உங்க அண்ணன் தான்டா பொட்ட, நாங்க இல்லடா பொட்ட. சீமானு ஒரு பொட்டன்னு சொன்ன நான் சொல்றேன்னு போய் சொல்லு.
இப்போ முகத்தை கொண்டு போய் எங்கடா வச்சுப்பீங்க? இப்படி உங்களை கேவலப்படுத்துறதோ உங்களை அவமானப்படுத்துறதுக்கும் எங்களுக்கு 2 நிமிஷம் பத்தாது. 2 நிமிஷம் உட்காந்து யூடியூப்பில் நாங்கள் சர்ச் பண்ணோம்னா உங்களை பற்றின எல்லா கண்ட கர்மாந்திரமும் வெளியே வந்துடும். ஒருத்தரோட பிறப்பை பற்றி எப்பயுமே பேசக்கூடாது. அவர் வந்து உங்களை மாதிரி மூத்திர சந்துக்குள்ளே நின்று கத்தி கட்சியை வளர்க்குற ஆள் கிடையாது. அவர் வந்து முறையாக மக்கள்கிட்ட அணுகி மக்கள் மூலியமாக பெரும்வாரியான வாக்குகளை பெற்று அவர் இன்னைக்கு வந்து முதலமைச்சராக உக்காந்துருக்கிறார். நீ அவரை போய் ஒரு அப்பனுக்கும் ஆத்தாளுக்கும் பிறல, மானமுள்ள அப்பனுக்கும் ஆத்தாளுக்கும் நீ பிறக்கல அப்படின்னு சொன்னால், அப்போ நீயே உங்கள் அப்பனுக்கும் உங்கள் அப்பனுக்கு தான் பிறந்தையா? உங்கள் அம்மா அண்ணம்மா உயிரோடு தான் இருக்குது, அண்ணம்மாக்கிட்ட தான் கேட்கணும். இவனை உன் புருஷனுக்கு தான் பெத்தியா இல்லை யாருக்குமா பெத்தான்னு கேட்கணும். கேட்டுடலாமா? பினராயி விஜயன் வந்து ஒரு அப்பனுக்கும் ஆத்தாளுக்கும் பிறந்தவன் கேரளாவில், அதனால் அங்கே வந்து ஒழுங்காக ஆட்சி நடக்குதான். அப்போது இங்கே மணல் அள்ளுறாங்களாம், இங்கேருந்து மண் வந்து கேரளாவுக்கு போகுதான். இங்கேருந்து மண் கேரளாவுக்கு அனுப்பிடணும், 750 லாரியில் அனுப்பிடணும்னு சொன்னது, அந்த தீர்ப்பு வந்தது திமுக ஆட்சியிலையா? அதிமுக ஆட்சியில் 750 லாரியில் இவ்வளோ டன்னு இத்தனை டன்னு போகலாம் ஒரு நாளைக்கு அப்படின்னு அவங்க வந்து கோர்ட்டில் கேஸை போட்டு அவங்க அவங்க பிஸ்னஸுக்காக அவங்க வந்து தீர்ப்பு வாங்கி வச்சுட்டு அவங்க குவாரி நடத்துகிறாங்க. நடத்துறது அங்கே நடத்துறது யார் அப்படின்றதெல்லாம் வந்து நம்ம அவங்களோட ஜாதகமெல்லாம் நம்ம எடுக்க முடியாது. நடத்துகிறாங்க, அவங்க பிஸ்னஸுக்கு நடத்துகிறாங்க, தினமும் அனுப்புகிறாங்க. இவன் அதுக்கு சிஎம்ஐ வந்து இந்த மாதிரி ஒரு கேவலமாக சித்தரிச்சு பிறப்பின் அடிப்படையில் பேசி சங்கீத்தனமாக உடனே இன்னொன்று சொல்லியிருக்கிறான், நான் போய் மோடியை சந்திச்சா சங்கி, இவனும் இவங்க அப்பனும் இப்படியே இவனும் இவங்க அப்பனும் போய் சந்திச்சா சங்கி இல்லை அப்படிங்கிறான். எப்படிடா சங்கியாகும்? ஏண்டா உங்களுக்கு குறைஞ்சபட்ச புரிதல்னு ஒன்று இருக்குதான்னு எனக்கு தெரியலடா. அவங்க தமிழ்நாட்டோட பிரதிநிதிகளப்பா, மோடி கவர்மெண்ட்டு இந்தியாவோட பிரதிநிதி, பிரதமர் அவர். இங்கே நலத்திட்டங்கள் வேணும்னா பிரதமரை சந்திச்சே தான் ஆகணும். அவங்களோட கருத்தியல் சித்தாந்தங்கள் பிடிக்காம கூட இருக்கலாம், ஆனால் இந்த மக்களுக்கு நல்லது நடக்கணும்னா இவங்க போய் மத்திய அரசாங்கத்தை அணுகி தான் நல்லதை கெட்டதை இங்கே செய்ய முடியும். இது கான்ஸ்டியூஷனு. இந்த கான்ஸ்டியூஷன்லேயே அவர் வந்து சிஎம், அவர் சிஎம் பிஎம் சந்திக்கிறதோ ஒரு மாநிலத்தோட மினிஸ்டர் வந்து பிஎம் சந்திக்கிறதோ ஒரு பெரிய விஷயமே கிடையாது. அவங்க சந்தித்து தான் ஆகணும். எதிர்கட்சியாக இருந்தாலும் ஆளுங்கட்சியாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் சந்திச்சு தான் ஆகணும். அப்போ நீ என்ன பிடுங்கி இதை கேட்க? இந்த குறைஞ்சபட்ச அறிவு கூட உனக்கு இல்லாதவன் நீ என்னடா கட்சி நடத்தி நீ எங்கடா முன்னேற போகிற? நாமளும் இவனை பேசக்கூடாது, இவனை தவிர வேற ஏதாவது ஒரு கண்டென்ட் எடுக்கலாம் அப்படின்னு நினச்சி நினச்சி தான் நம்ம கண்டென்ட் எடுக்கிறதுக்கோ வேறு ஏதாவது தரவுகள் கிடைக்குதா அப்படின்னு நம்ம தொலைவுறோம். எங்கே அங்கே சுற்றி இங்கே சுற்றி ஒரு 2-3 கண்டென்ட் இதை எடுத்து வச்சு இது இன்றைக்கி பேசலான்னு கான்ஃபிடென்ட்டாக நவரும் போது தான் இந்த எச்சகலை பையன் வந்து எதையா ஒன்று துப்பி வச்சிட்றான். அப்புறம் நாம் இவனை காரி துப்ப வேண்டியதாக இருக்குது.
இதுக்கு பிச்சை எடுக்க.
இப்படி தினந்தோறும் எதையா ஒரு கருமத்தை துப்பிக்கிட்டே இருக்கிறான். ஆனால் இங்கே இருக்கிற அரசாங்கம் இவனை வந்து எதுவுமே கேட்காது. ஒரு சிஎம் அவ்வளோ பெரிய ஆள், அவரை வந்து இந்த மாதிரி சொல்லியிருக்கிறான் அப்படின்னா இந்த தொண்டர்களுக்கு என்னதான் இருக்குமோ எங்களுக்கு ஒன்றும் தெரியல. நாம் தமிழர் கட்சி என்னைக்கா ஒரு நாளுக்கு மேடையில் இவன் பேசும்போது செருப்பு கண்டிப்பாக வீசுவாங்க. அது கூடிய விரைவில் நடக்கும், ரொம்ப நாள் கிடையாது, கூடிய விரைவில் நடக்கும். ஏன் எப்படி ஆரியம்னு என்ன, திராவிடம்னு என்ன, இது எல்லாம் அவனுக்கு தெரியும். இது இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற முக்காவாசி சங்கி கூட்டங்களுக்கும் தெரியும். கைபர் போலான் கைமாய முடியுமா, வால்கா முதல் கங்கை வரை அப்படிங்கிற புக்குகளை தெளிவாகவே இருக்குது. இவங்க யார், எங்கேருந்து வந்தவங்க, எல்லா டீட்டெயிலும் தெரியுது. இந்தியாவுக்கும் ஆரியர்களுக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் கிடையாது, சரிங்களா? ஆனால் இந்த நாயி ஆரியர்களை தமிழர்களுங்கிறான். சரி, ஆரியர்களை தமிழர் இல்லைன்னு சொன்னால் இங்கே பாரதியாரும் தமிழர் இல்லாத போயிடுவார். இப்போ பாரதியாரே தமிழர் இல்லைன்னு சொன்னால் சீமானோட கட்சியை வேற லெவல் பண்ணிடுவாங்க, சரிங்களா? அப்போது நாம் ஆரியரை தமிழர் இல்லைன்னு சொல்கிறோமா அப்படிங்கிறது தான் எங்கள் கருத்து. நாங்கள் யாரையும் தமிழர் இல்லை தமிழர் இருக்காருன்னு சொல்ல வரல. எங்கிருந்தோ ஒருத்தர் ஒரிசா பாலுன்னு ஒருத்தர் வந்து இங்கே தமிழர் பற்றியும் தமிழ்நாட்டோட தொன்மையை பற்றியும் ஆராயலையா? நிறைய பேர். இதே நீங்கள் வந்து சங்கிகளை சைஞ்சப்பா அடிக்கிற ரங்கராஜ் பாண்டே கூட எடுத்தாங்க. ரங்கராஜ் பாண்டே பீகாரியை பார்ப்பனன். அங்கேருந்து இங்கே வந்து குடும்பத்தோடு அவங்க அப்பா காலத்தில் இங்கே வந்து இங்கே தமிழ் படிக்கணும்னு படித்து அவனை எவ்வளோ தெளிவாக தமிழ் பேசுகிறான். அவனை தமிழன் இல்லைன்னு சொல்லுவியா? அவன் சங்கிக்கு ஜால்ரா அடிக்கிறான், பாஜகவுக்கு சப்போர்ட் பண்ணுறான், அதெல்லாம் அவங்களுடைய கருத்து. ஆனால் யார் தமிழர் யார் தமிழர் இல்லைன்னு சித்தரிக்கிறதுக்கு இவனுக்கு எங்கேருந்து வந்து ரைட்ஸ் கிடைச்சிச்சு? விடாமல் சிஎம் பின்னாடியே இந்த நாம் தமிழர் கூட்டம்லாம் திரிஞ்சு இந்த 2.5 வருஷத்தில் தினமும் காலையில் போய் நின்றுக்கிறாங்களாம் சிஎம்மோட பாத்ரூம் கிட்டேயே. நாம் தமிழ் டெய்லி ஒருத்தர், நாம் தமிழர்லேருந்து டெய்லி ஒருத்தர் போயிடுறாங்க. என்னடா எதுக்குடா போகிறாங்க அப்படின்னு யோசிச்சா டெய்லி காலையில் சிஎம் பாத்ரூம்லேருந்து வரும்போது ஒரு டம்ளர் பிடிச்சிட்டு வந்து கொடுக்குறாராம். டெய்லி குடிக்கிறாங்க. இந்த டெய்லி குடிச்சு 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 சிஎம் யார்? சிஎம்மோட அப்பா வந்து கருணாநிதி, கருணாநிதியோட அப்பா வந்து முத்துவேல். இது வரைக்கும் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. சரி, முத்துவேலுக்கு முன்னாடி இருந்த ஆளுங்கள்லாம் யார், அவங்க எங்கேருந்து வந்தாங்கன்ற வரைக்கும் இந்த டெய்லி குடிக்கிறதுனாலேயே அதை லேப் டெஸ்ட் பண்ணி இவனுங்க ஒவ்வொருத்தனும் டேஸ்ட் பண்ணி டேஸ்ட் பண்ணி கடைசியாக இப்போ ஒன்று கண்டுபிடிச்சிருக்கிறானுங்க. சிஎம் ஹோங்கோல் சார்ந்தவர். புரியுதுங்களா? ஹோங்கோல்னா ஆந்திர பிரதேச ஹோங்கோல் சார்ந்தவரம் சிஎம். சிஎம் தமிழனே கிடையாதான். இங்கே தொல்காப்பியத்துக்கு விரிவுரை எழுதுனா கருணாநிதி தமிழர் இல்லை. கருணாநிதியோட கருணாநிதி அவர்களுடைய தமிழுக்கு இணை யாருமே இல்லை. எம்ஜிஆர் கூட தமிழில் இவர் மாதிரி வந்து ஒரு தமிழ் கவிஞர் கிடையாது. அவர் எழுதி கொடுக்குற வசனத்தை சரளமாக பேசுவாரே தவிர அவருக்கெல்லாம் ஒன்றும் இவர் மாதிரி தமிழ் புலமையெல்லாம் அவருக்கு கிடையாது. நீ சிவாஜி கணேசன் கூட இந்த மாதிரி எழுதி கொடுக்குறத பேசுவாரே தவிர தமிழ் புலமைன்னு தனியாக ஒரு தனியாக இவர் மாதிரி ஒரு ஒரு எழுத்து ஓவியமாக வரைய தெரியாது. ஒரு கவிதை நடையாக எதையும் எழுத தெரியாது. வசனங்கள் கவிதையாக கொண்டு போக தெரியாது. எவ்வளோ ஒரு ஒரு எழுத்து வடிவம் கொடுத்த, ஒரு நவீன எழுத்து வடிவம் கொடுத்த பெரியாரையே இவனுங்க வந்து தமிழன் இல்லை தெலுங்குன்னுட்டான். மொபைலில் எவன் வந்து இந்த வீடியோவுக்கு கமெண்ட் பண்ணி என்னை திட்டி போடுறான் பாருங்க, அதில் தமிழில் எவன் டச் பண்ணுறானோ அவன் எல்லாமே அந்த நவீன எழுத்துக்களெல்லாம் கொண்டு வந்தது பெரியார். அவர் மட்டும் அந்த தமிழை இப்படி மாற்றலை, இந்த மாதிரி ஒரு எளிமையான முறைக்கு அவர் மாற்றலைன்னு வச்சுக்கோங்க, இன்றைக்கி வந்து தமிழ் வந்து இந்த எலக்ட்ரானிக் கேஜெட்ஸில் தமிழ் ஏறி இருக்கவே இருக்காது. ஏன்னா எண்ணற்ற எழுத்துக்கள் ஒன்றோட ஒன்று ஒட்டாது, ரொம்ப கஷ்டம். இவங்கெல்லாம் வந்து தமிழர்கள் இல்லை, தெலுங்கர்கள். இப்போ இவன் வந்து விஜயலட்சுமியை வச்சுக்கிட்டு இவன் கூத்தடிக்கிறான், திரள்நிதியை திரட்டிக்கிட்டு ஜால்ரா அடிக்கிறான், பொண்டாட்டிக்கு ஒரு காரு இவனுக்கு ஒரு காருன்னு கொழுக்கிறான். ஒரு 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 கட்சி வந்து அரசாங்கமாகி அரசாங்கத்தை 5 வருஷம் ஆண்டு அதுக்கப்புறமா தான் வந்து தெரியும் அவங்க வந்து ஊழல் பண்ணியிருக்கிறாங்களா ஊழல் பண்ணலையா, சாட்சி ஆதாரத்த முடியும். ஒரு கட்சி கட்சியாகவே இல்லை, அது இன்னும் ஒரு இடத்துல கூட நின்று ஜெயிக்கல. அதுக்கு முன்னாடியே இங்கே ஏகப்பட்ட ஊழல். ஒரு பக்கமாக இருந்து அவன் பொண்டாட்டி பிள்ளைங்களுக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் பூர்த்தி பண்ணிட்டான்.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
இதுக்கு பிச்சை எடுக்கலாம்.
இப்படி ஒரு தரங்கெட்ட தலைவனா நீங்கள் தலைவன்னு எப்படி சொல்ல முடியும்? நம்ம ஒரே ஒரு கேள்விதான், சீமானுடைய தகப்பனார் யார்? மறுபடியும் மறுபடியும் பிறப்பு நாமளையும் பேச வைக்கிறாங்க, என்ன பண்ணுறது? சீமானுடைய தகப்பனார் யார்? அவர் வந்து ஒரு மலையாளி, சரியா?
மலையாளிக்கு பிறந்த சீமான் மலையாளின்னு சொல்லுவாங்களா, இல்லை அண்ணம்மா தமிழச்சி, தமிழச்சிக்கு பிறந்த சீமான் தமிழ்னு சொல்லுவாங்களா? இதுக்கு மட்டும் நீங்கள் விளக்கத்தை கொடுங்க. அப்போ நீயே தமிழ் இல்லை, ஊமேலேயே நீயே கிராஸ் பிரீடு, அப்புறம் நீ எல்லாத்தையும் வந்து தமிழன் இல்லை, தமிழர், நீ தமிழ் இல்லை, நீ வெளியே போ, நீ உள்ள வா, நீ உள்ளே இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு நீ யார்? ஒரு மேடை ஒன்று கிடைச்சிடக்கூடாது, எதுனாலும் பேசலாம், எப்படி வேணாலும் பேசலாம் அப்படின்னு ஒரு வேசி அரசியலை சீமான் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு வராரு அப்படிங்கிறது தான் இதுலேருந்து நாம் புரிஞ்சிக்கிற ஒரு உண்மை. சரி, அந்த நாதாரியை பற்றி பேசி நம்மளுக்கு இன்னும் டென்ஷன் தான் ஆகுது. இவனுங்க வந்து காசுக்கு போகாத நாய்ங்கன்னு நம்மளுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். அடுத்து ஒரு நல்ல பதிவுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே.